பாதாள உலக குழுவின் தலைவர் கெசல்பத்ர பத்மேயிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் முன்னாள் அமைச்சர்கள் மூவர் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கெசல்பத்ர பத்மே மற்றும் பெக்கோ சமனுடன் தொடர்பில் இருந்த மஹிந்த ராஜபக்சவின் கட்சி உறுப்பினர்கள் கைது. முன்னாள் அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச திடீர் சுகயீனம் காரணமாக மருத்துவமனையில் அனுமதி. ரணிலை போன்று இதுவும் ஒரு நாடகமா என ஆய்வு. செம்மணி மனித புதைகுழியில் கால்கள் மடிக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட மனித உடலால் மிக பெரும் சர்ச்சை. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் உறுதிப்படுத்தியுள்ளது. சசீந்திர ராஜபக்சவை செப்டம்பர் பனிரெண்டாம் திகதி வரை மேலும் விளக்கமறியலில் வைக்குமாறு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் திகதி கொழும்பு மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அத்துடன் அவர் சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட பிணை மனுவும் நிராகரிக்கப்பட்டது. மேலும் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆறாம் திகதி நுகயகொடவில் உள்ள அவருடைய வீட்டில் வைத்து லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடு முழுவதும் நடந்த போராட்டங்களின் போது தீ வைக்கப்பட்ட செவனகல கிரிப்பன வேவா பகுதியில் உள்ள அரச நிலத்தில் சேதமடைந்த கட்டிடத்திற்கு மற்றுமொரு நபர் மூலம் இழப்பீடு பெற்றதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்பதாம் தேதி அன்று நடந்த பொதுமக்கள் போராட்டத்தின் போது செவனகல கிரிப்பன வேவா பகுதியில் உள்ள இலங்கை மகாபலி அபிவிருத்தி சபைக்கு சொந்தமான நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடம் உட்பட பல சொத்துக்கள் சேதமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேதமடைந்த சொத்துக்களுக்கான இழப்பீட்டு செயல்பாட்டின் போது இந்த சொத்து இலங்கை மகாபலி சபைக்கு சொந்தமானது என்று அடையாளம் காணப்பட்டது. இதனால் இழப்பீடு வழங்குவது நிராகரிக்கப்பட்டது. இருப்பினும் சசீந்திர ராஜபக்ச தனது அதிகாரப்பூர்வ அதிகாரத்தை பயன்படுத்தி சேத மதிப்பீட்டு அலுவலகத்தில் நியமிக்கப்பட்ட சில அதிகாரிகளின் மீது தேவையற்ற செல்வாக்கை பயன்படுத்தி முடிவை மாற்றி இழப்பீடு பெற்றுக் கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேற்படி இழப்பீட்டை பெறுவது தொடர்பாக ஊழல் குற்றத்தை செய்ததாகவும் இதற்கு சதி செய்ததாகவும் மகாபலி அபிவிருத்தி சபைக்கு சொந்தமான அரசாங்க சொத்துக்களை சட்டவிரோதமாகவும் மோசடியாகவும் பயன்படுத்தியதாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக கும்பலுடன் தொடர்பை பேணி வந்த மூன்று அரசியல்வாதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட கெசல்பத்ர பத்மேயிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் இது தெரிய வந்துள்ளது. இதன்போது குற்ற கும்பலுடன் தொடர்பு வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் மூன்று முன்னாள் அமைச்சர்கள் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதேவேளை கெசல்பத்ர பத்மே நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்த சுமார் முப்பது பேர் தங்கள் வசிப்பிடங்களை விட்டு தப்பியோடியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதாள உலக குழு நடவடிக்கைகள் குறித்து மேலும் பல விவரங்களை வெளிப்படுத்த காவல்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
பல்லாயிரம் கிலோ ஐஸ் போதைப் பொருட்களை தயாரிக்கும் இரசாயன பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் உட்பட பலருக்கு இதில் தொடர்பு உள்ளமை தெரிய வந்துள்ளது. மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவினரால் நேற்று மித்தனிய தலாவாவில் உள்ள காணியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சுமார் ஐம்பதாயிரம் கிலோகிராம் ஐஸ் தயாரிக்க பயன்படுத்தப்படுகின்ற இரசாயனங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த ரசாயன பொருட்கள் இரண்டு பாகிஸ்தான் பிரஜைகளின் உதவியுடன் நுவரேலியாவில் தயாரிக்கப்பட்டு வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தயாரிப்புகளுக்காக நுவரேலியா பகுதியில் வீடு ஒன்று வாடகைக்கு எடுக்கப்பட்டு ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி நிலையம் இயங்கி வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்திலேயே கெசல்பத்ர பத்மேவினால் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இந்த இரசாயன பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெக்கோ சமனிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது கிடைத்த தகவலின் அடிப்படையிலேயே இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு முன்னாள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதேச சபை உறுப்பினரான சம்பத் மன்னம்பெரி மற்றும் பியால் மன்னம்பெரி ஆகிய இரு சந்தேக நபர்கள் இந்த ரசாயன பொருட்களை பதுக்கி வைத்திருந்ததாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்றிருந்த விசாரணை குழுவினர் போலீஸ் விசாரணைகள் குறித்து தகவல் கிடைத்ததை அடுத்து சந்தேக நபர்கள் இந்த ரசாயன குப்பைகளை வாகனம் ஒன்றில் கொண்டு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் சகோதரர்கள் இருவரும் தப்பியோடியுள்ளனர். மீட்கப்பட்ட ரசாயன பொருட்கள் மூலம் சுமார் இருநூறு கிலோகிராம் ஐஸ் தயாரிக்க முடியும் என்றும் அதன் மதிப்பு சுமார் இரண்டு பில்லியன் ரூபாய்கள் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் ஒரு மனித எண்புக்கூட்டு தொகுதி கால்கள் மடிக்கப்பட்டு அமர்ந்திருக்கும் நிலையில் அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்று வெள்ளிக்கிழமை பனிரெண்டாவது நாளாகவும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. அகழ்வு பணிகளின் போது குவியலாக எட்டு மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவற்றினை சுத்தம் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. புதைகுழியிலிருந்து புதிதாக பதினொரு எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் ஐந்து எண்புக்கூட்டுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் நாற்பத்தி ஐந்து நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் நேற்று நாற்பத்தி நான்காவது நாளாகவும் அகழ்வு பணிகள் இடம்பெற்ற போதே எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. இதேவேளை நேற்று வரையில் இருநூற்றி முப்பத்தி ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இருநூற்றி நாற்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மேலும் இன்று சனிக்கிழமை அகழ்வு பணிகள் நிறைவு பெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் நேற்றிரவு மற்றும் இன்று அதிகாலை இரண்டு தனித்தனியான இடங்களில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நேற்றிரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் கிராண்ட் பாஸ் மகாவத்த மணிக்கூட்டு கோபுரத்திற்கு அருகில் மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் ரிவால்வர் வகை துப்பாக்கியால் ஒருவரை சுட்டுவிட்டு தப்பிச் சென்றனர். இந்த சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அத்தோடு இன்று அதிகாலை ஒன்று நாற்பது மணியளவில் மருதானை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பஞ்சியாவத்தை பகுதியில் அமைந்துள்ள வங்கியொன்றிற்கு முன்பாக இரண்டு ஆயுததாரிகள் ஒருவரை சுட்டுவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் காயமடைந்த நபர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவின் கீழ் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.